அல்பேனியாவின் தலைநகரம் என்ன? சரியான விடை டிரானா. மத்தியதரைக் கடலில் கடற்கரை இல்லாத ஐரோப்பிய நாடு எது? சரியான விடை போலந்து. ஆஸ்திரியாவின் தலைநகரம் என்ன? சரியான விடை வியன்னா. எந்த ஐரோப்பிய நாடு மத்தியதரைக் கடல் மற்றும் கருங்கடல் இரண்டிலும் கடற்கரையை கொண்டுள்ளது? சரியான விடை ருமேனியா. பெல்ஜியத்தின் தலைநகரம் என்ன? சரியான விடை பிரஸ்ஸல்ஸ். எந்த ஐரோப்பிய நாடு வடகடல் மற்றும் பால்டிக் கடல் இரண்டிலும் கடற்கரையை கொண்டுள்ளது? சரியான விடை டென்மார்க். பிரான்சின் தலைநகரம் என்ன? சரியான விடை பாரிஸ். எந்த ஐரோப்பிய நாடு அட்லாண்டிக் பெருங்கடல் மற்றும் மத்தியதரைக் கடல் இரண்டிலும் கடற்கரையை கொண்டுள்ளது? சரியான விடை போர்ச்சுகல். ஸ்வீடனின் தலைநகரம் என்ன? சரியான விடை ஸ்டாக்ஹோம். எந்த ஐரோப்பிய நாடு பால்டிக் கடல் மற்றும் வடகடல் இரண்டிலும் கடற்கரையை கொண்டுள்ளது? சரியான விடை ஜெர்மனி. இந்த வினாடி வினா உங்களுக்கு பிடித்திருந்தால் Like செய்யவும், பகிரவும் மற்றும் Subscribe செய்யவும்.